C S K fans அனைவருக்கும் சற்று முன் ஒரு செம்ம ஹாப்பியான அப்டேட் வந்திருக்கு. CSK டீம் என்ன சொல்கிறது, ஆடாமல் ஜெயிச்சிருக்காங்க. நம்ம தமிழன் டிகே வந்துட்டு ஒரு இரண்டு குட் நியூஸ் கொடுத்துருக்காருங்க. அதை நான் எப்படி சொல்கிறது, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நெகிழ்ச்சியாக இருக்கேன். ரெட்டிப்பு மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்களே, அது ஒரு நல்ல வேர்டுங்க. அப்படி ஒரு ரெட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நம்ம இப்போ நைட்டு தூங்குறோம், அதாவது கல்யாணமே ஆகாத பாய்ஸு இங்கிட்டு திரும்பினா ஹனி ரோஸு, அங்கிட்டு திரும்பினா ராஸ்மிகா இருந்தால் எப்படி இருக்கும், ஜெகஜோதியாக இருக்கும்ல. அந்த மாதிரி தாங்க ஒரு மாசான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, இப்போ டேரெக்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். நாளைக்கு மேட்ச் நடக்குமா நடக்காதா? அதாவது என்னங்க சொல்கிறது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆர்சிபி டீமை. எனக்கு Virat Kohli யவோ அந்த டீமையே பிடிக்காது, அந்த பிள்ளையை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. I love you அந்த மாதிரி தான் சொல்லணும். பட்டு என்ன சொல்கிறது, அந்த பிள்ளைக்காண்டியாக ஜெயிச்சு அந்த பிள்ளை சி முகத்தில் சிரிப்பை பார்த்துடலான்னு தான் நினச்சேன். ஆனால் என்னங்க சொல்கிறது, குளிர் வந்துட்டு குளிர் ஜுரம் ஆக்கிருச்சு ஆர்சிபி அன்னைக்கு பிளே ஆஃபை. ஓகே, அவங்க பிளே ஆஃபை விட்டு ந நகர்ந்து போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. காரணம் என்னென்னா, நம்ம தமிழன் டிகே ஒரு அதிகாரப்பூர்வமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு என்றும் சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நாளைக்கு மேட்ச் நடக்குமா நடக்காதா, ஏன்னா இன்னைக்கே கனமழை தான், நாளைக்கு வந்துட்டு வெளுத்து எடுத்துரும்னு சொல்கிறாங்க. சேம் டைம் பிச்சும் ஆடுகளமும் ரொம்ப டேமேஜாக இருக்காமா, நாளைக்கு மேட்ச் நடக்கிறது வந்துட்டு சாத்தியமில்லாத காரியம் ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ போராடினாலும் நாளைக்கு மேட்ச் வந்துட்டு நடக்காது அப்படின்னு டிகேவே சொல்லியிருக்காரு. ஏன்னா அங்கே வந்துட்டு அவர் ஒரு வாரமாக தங்கியிருக்காருங்க. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நடக்கவே நடக்காது, CSK வந்துட்டு ஆடாமல் பிளே ஆஃப்ல போயிடுவாங்க, என்னோட சொந்த தமிழன் டீம் வந்துட்டு போகிறது எனக்கு மிகப்பெரிய நிகழ்ச்சி. அதாவது அவருக்கு CSK டீம் தான் பிடிக்கும், பல முறை சொல்லியிருக்காரு. நான் இந்த ipl இருந்து ரிட்டைர் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்குள்ள ஒரு டைம் அந்த எல்லோ ஜெர்சியில் அணிந்து என் சொந்த மண் சென்னையில் வந்துட்டு இறங்கணும். ஏன்னா அவர் பிறந்ததே சென்னையில் தான், ஓகேவா, அதுதான் என்னோட கடைசி கனவுன்னு சொல்லியிருந்தாருங்க. பட் அது நிறைவேறவில்லை என்றாலும் டுவெண்ட்டி ஃபைவ் மெகா ஆக்ஷனில் நிறைவேறி உள்ளது என்றே சொல்லலாம். ஆர்சிபி டீமில் இருந்து இதோட குட் பண்ணுறாரு, ஓகேவா. அதாவது அவர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, இந்த சீசன் தான் எனக்கு லாஸ்ட் சீசன், இதோட வந்துட்டு நான் ipl இருந்து ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணிடுவேன், ஓவரால் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருந்தாரு, சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து. பட் இந்த நிலையில CSK டீம் மேனேஜ்மெண்ட்டே இவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்களாமா, டிகே நீங்கள் செம்ம ஃபார்மில் இருக்கீங்க, இந்த முடிவை மட்டும் எடுத்துட்டாதீங்க, உங்களோட கடைசி கனவு என்ன, எல்லோ ஜெர்சி அணிந்து CSK டீமில் ப்ளே பண்ணுறது தான், நீங்கள் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ipl வந்துட்டு சென்னை டீமுக்கு ப்ளே பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்குறோம், அதாவது dhoni இடத்துல நீங்கள் வந்து ப்ளே பண்ணுங்க, dhoni மெண்டராக இருக்க போறாருங்க, நீங்கள் அந்த இடத்த எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க, உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரீடத்தில் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க, ஓகேவா. அதாவது ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு வெல் சப்போர்ட் ஆயிருங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னங்க சொல்கிறது, ரெட்டிப்பி மகிழ்ச்சியில் மிகப்பெரிய ஹாப்பி என்னாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம டிகே ஓகே பண்ணியிருக்காருங்க, சைன் பண்ணியிருக்காராமா. டுவெண்ட்டி ஃபைவ் ipl நம்ம டிகே ப்ளே பண்ண போறாருங்க எல்லோ ஜெர்சியில்.
இது ஒரு குட் நியூஸாக அவரே வந்துட்டு சொல்லியிருக்காரு. நாளைக்கு மேட்ச் நடக்கலாம், வாய்ப்பே இல்லை ராஜா, டெஃபினட்டாக CSK வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே போயிட்டாங்க, எனக்கு அந்த டீம் போகிறது மிகப்பெரிய நிகழ்ச்சின்னு டிகே தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகேவா? அதனால தாங்க சொன்னேன் ஒரு மாசான ரெட்டிப்பு மகிழ்ச்சியான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, ஆர்சிபி டீம் போகிறது எனக்கு வருத்தம் தாங்க. என்னோட வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த டீம் மேலே உயிரே வச்சுருந்தேன். டீம் மேலே உயிரே வச்சுருந்தேனோ இல்லையா, அந்த புள்ள மேலே உயிரே வச்சுருந்தேன். பட் உயிர் எடுத்துட்டாங்க, என்னங்க பண்ணுறது. பட் ஓகே, என்னைக்காவது ஒரு நாள் ஆர்சிபி டீம் நம்ம உயிர் போகிறதுக்குள்ளே அந்த கப்பை அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம உயிர் போகிறதுக்குள்ளே அடிச்சிட்டா அது மிகப்பெரிய ஹாப்பின்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். ஏன்னா அவங்க உள்ளே வர்றது ஆண்டவனுக்கே பிடிக்கல. ஆண்டவனுக்கே பிடிக்காத போது நம்ம ஒரு சாமானிய மனிதன் நினைக்கிறது வந்துட்டு நடக்கவே நடக்காது என்று தான் சொல்லணும். ஓகேங்க, அதாவது டிகேவோட கடைசி கனவு நிறைவேறப் போகிறது. அதாவது எல்லோ ஜெர்சியில் அடுத்து அவர் சென்னை டீமுக்கு ப்ளே பண்ண போகிறாரு. பக்கா மாஸ் பிளே ஃபார்மில் இருக்கார். ஓகேவா? சென்னை அணிக்கு ஒரு மிகப்பெரிய டெக்குமுக்கே வந்துட்டு ஃபினிஷர் ஃபினிஷரில் ஒரு கரெக்டான ஆள் இல்லைங்க, நங்கு நங்குன்னு அடிக்கிற ஆள். பட் டிகே உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்ல, வேற மாதிரி ஜல்லிக்கட்டு கால மாதிரி முட்டி தூக்குறாரு ஃபினிஷர் உள்ள. அந்த வெறியில தாங்க வெறித்தனமாக அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் ipl இறங்குறாரு. இந்த மாசான அப்டேட் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. மேலும் எலிமினேட்டர் ரவுண்டில் தான் நம்மளை கோர்த்து விட்டாங்க. எஸ்ஆர்ஹெச்சும் CSK வும் தான் அகமதாபாத்தில் மோதுறாங்க எலிமினேட்டர் ரவுண்டில். அதில் ஜெயிச்சிட்டோம்னா போதும், ஏன்னா குவாலிஃபயர் டூ சென்னையில் தான், அடுத்து ஃபைனலும் சென்னையில் தான். பட் அதற்கு முன்னாடி எலிமினேட்டர் ரவுண்டில் அகமதாபாத் வென்யூவில் அங்கே தான் வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்காரு பேட் கமின்ஸ். அவரை எதிர்த்து பீட் பண்ணிட்டு குவாலிஃபயர் டூ போய் ஃபைனல் சந்திப்பாங்களா CSK? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. பட்டு ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. நாளைக்கு மேட்ச் ஒருவேளை நடந்துருச்சு, CSK ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாங்கன்னா குவாலிஃபயர் ஒன்று கூட போக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஓகே.